ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர்வான ஈஸியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டால் கூட நீங்கள் சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் எடுத்துக்கிட்டு அதில் அரை கிலோ அளவுக்கு மட்டன் துண்டுகளை சேர்த்துக்கிறேன். நார்மலாக நம்ம மட்டன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து வதக்கி தான் வைப்போம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கறியினுடைய அளவை பொறுத்து வெங்காயம் தக்காளியோட அளவை கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Mutton மசாலாவும் சேர்த்துக்கலாம். Mutton Masala சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் Mutton Masala இல்லை அப்படின்ற போது கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூளும் கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அரை எலுமிச்சம்பழத்தை இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொட்டை இல்லாத மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. அரை கிலோ அளவு மட்டனுக்கு அரை மூடி அளவுக்கு தேங்காயை இது கூட அரைச்சி சேர்த்துக்கிறேன். இதே கிரேவியை நீங்கள் தேங்காய் சேர்க்காம கூட செய்யலாம். தேங்காய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மட்டன் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்டிருக்க அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விடுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. நார்மலாக மட்டன் கிரேவிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம வதக்கி விட்டு தான் இதை செய்வோம். அது வந்து ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது இது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு ரெடி பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து மேலே ஊற்றிக்கிறேன். நீங்கள் குக்கிங்க்கு நார்மலாக என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இதை அப்படியே வந்து அடுப்பில் வச்சு ஒரு எட்டு விசில் நம்ம விட்டுக்கலாம். எலசான ஆட்டுக்கறியாக இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறு விசில் விட்டால் கூட போதும். இது வந்து நான் எட்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சரியாக வேகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு எட்டு விசிலுக்கு அப்புறமா இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எனக்கு வந்து பர்ஃபெக்டாக நல்லா வெந்திருக்குங்க, சூப்பராகவே இருக்குது. இந்த வெங்காயம் தக்காளிலாம் சில பேர் வந்து வதக்காமல் போட்டிருக்கோமே, இதெல்லாம் எப்படி வந்து வெந்திருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் கரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு தண்ணியுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் வந்து கிரேவி கெட்டியாக வேணும்னா நீங்கள் அடுப்பில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விட்டுக்கலாம். மட்டன் அப்படின்றதுனால இது வந்து உங்களுக்கு குழஞ்சு போயிடாது. வதக்கி செய்கிறதுக்கு டைம் இல்லாதப்ப நான் இந்த மாதிரி தாங்க செய்வேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதையே இன்னொரு மெத்தடில் கூட செய்யலாம். நம்ம வந்து தேங்காய் மட்டும் இது கூட ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம விசில் விட்டு ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா தேங்காய் ஆட் பண்ணி ஒரு நாலு கொதி விட்டோம்னு சொன்னால் அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கறி எப்படி பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்திருக்குன்னு.
இது நீங்கள் normal white rice, biryani, pulao, chapati, parotta, idli, dosa இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் சுண்ட விட்டிங்கன்னா நல்லா வந்து கெட்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ask tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.